வாழிய வாழிய வாழியவே எங்கள் பள்ளி வாழியவே, தேசிய மேல்நிலை பள்ளி என்றும் செந்தமிழ் சீருடன் வாழியவே. வாழிய வாழிய வாழியவே எங்கள் பள்ளி வாழியவே, தேசிய மேல்நிலை பள்ளி என்றும் செந்தமிழ் சீருடன் வாழியவே.
தேசிய மேல்நிலைப் பள்ளி மன்னார்குடி மண்ணின் பெருமைமிகு அடையாளம். உலகெங்கிலும் தனது லட்சக்கணக்கான மாணவர்களை விதைத்து 1899ஆம் ஆண்டு முதல் சமூக பணியாற்றி வரும் நமது தேசிய மேல்நிலைப் பள்ளியின் 125வது ஆண்டு விழா நமது தேசிய மேல்நிலைப் பள்ளியின் விளையாட்டு மைதானத்தில் 2025 Feb1 நாள் சனிக்கிழமை நடைபெற இருக்கிறது. தேசிய மேல்நிலைப் பள்ளியின் பெருமைமிகு மாணவர்களே, ஒன்று கூடுவோம், நமது பள்ளியை போற்றுவோம். வாருங்கள்.